இது வரைக்கும் வடக்க மட்டுமே நடந்துகிட்டு இருந்த இந்த பாஜகவுடைய அராஜக போக்கு இப்போ தமிழ்நாட்டுல, அதுவும் கோயம்புத்தூர்ல நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இதை பத்தி எந்த ஒரு மீடியாவுமே வாய் திறக்கவே இல்லை, எந்த ஒரு மீடியா இதை பத்தி பேசவே இல்லை. ஆனா நம்ம இதை பத்தி பேசுறோம். கோயம்புத்தூர்ல கடந்த வெள்ளிக்கிழமை சண்முகா நகர்ல ஒரு முஸ்லீம் குடும்பம் வந்து வெள்ளிக்கிழமை நோன்பு திறந்துட்டு அவங்க தொழுதுகிட்டு இருந்திருக்காங்க. அப்ப அந்த நேரத்துல அங்க பாஜகவுடைய சார்ந்தவங்க வந்து பிரச்சாரத்துக்காக வந்திருக்காங்க. வந்தவங்க அந்த வீட்டு கதவை தட்டி திறக்க சொல்லியிருக்காங்க. கதவை மாறி மாறி தட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. தட்டி திறக்க சொல்லியிருக்காங்க, திறக்கவே இல்லை. கதவு மாறி மாறி தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு சின்ன பையன் வந்து கதவை திறக்கிறான், எல்லாரையும் வெளியில வர சொல்லு அப்படின்றான். அப்ப எல்லாரும் தொழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு உடனே தொழுதுகிட்டு இருக்கான்னு இவன் சொன்ன உடனே இங்க இவங்க ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை போடுறாங்க. எங்க கோயம்புத்தூர்ல சண்முகா நகர்ல நடந்த ஒரு பெரிய இஷ்யூ. இதை எந்த ஒரு மீடியாவுமே பேசவே இல்லை. பேச பயப்படுறாங்களா அப்படின்னு தெரியல. அந்த சின்ன பையன் வந்து தொழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதோடய இவங்க வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே தொழுது முடிச்ச அவங்களோட இன்னொரு பையன் நௌஷாத்துங்கிற பையன் வந்து வெளியில வர்றான். வெளியில வந்து நாங்க தொழுதுகிட்டு இருக்கோம், இப்பதான் நோம்பு திறந்து தொழுதுகிட்டு இருக்கோம், நீங்க வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கத்திக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு உடனே இவங்க கூட கொஞ்சம் இன்னும் சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்டு அந்த பையனோட வாக்குவாதம் நடந்து கடைசியில் ஒரு முப்பது பேர் சேர்ந்து அந்த பையனை அடிக்கிறாங்க. அடிச்சது மட்டும் இல்லாம துலுக்கனோடா வெளியில வாங்கடா. எந்த ஒரு சூழ்நிலையில அவங்க இருந்திருக்காங்க. ரமதானுடைய மாதத்துல நோன்பு வச்சுக்கிட்டு மகரிப்புடைய நேரத்துல நோன்பு திறந்துட்டு தொழுதுகிட்டு இருக்க ஒரு நேரத்துல பிரச்சாரத்துக்கு வந்த பாஜகவினர் அந்த வீட்டினுடைய கதவை தட்டி துலுக்கனுங்களா வெளியில வாங்கடா அப்படின்னு கூப்பிட்டு அந்த வீட்டுல இருந்து வந்த ஒரு பையனை முப்பது பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க. அவன் எதிர்த்து கேள்வி கேட்டாங்க ஒரு காரணத்துக்காக, ஏன்டா நீங்க ஜெய் ஸ்ரீராம் கத்துறீங்க, நாங்க தொழுதுகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக முப்பது பேர் சேர்ந்து அந்த பையனை மாறி மாறி அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் வந்து அந்த அம்மா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, உன் பையனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு முப்பது பேர் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அப்புறம் விஷயம் பெருசாகி அந்த பையனை ஜிஹெச்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. ஆனா காவல்துறை ஜிஹெச்ல போய் அவன் மேல பொய் வழக்கு போட்டு அவனை அரெஸ்ட் பண்ணிருக்கு. அதுவும் நான் பெயிலபிள் அஃபென்ஸ்ல அவனை வந்து கைது பண்ணிருக்காங்க. அவன் என்ன தப்பு பண்ணான்? அந்த நௌஷாத்துங்கிற பையன் என்ன தப்பு பண்ணான்? பிரச்சாரத்துக்கு வந்தவங்க ஏன் இந்த வீட்டு கதவை தட்டணும்? அது முஸ்லீம் வீடுன்னு தெரிஞ்சு அந்த வீட்டு கதவை தட்டி இருக்கிறாங்க. அந்த பையன் தொழுதுகிட்டு இருக்கான்னு சொன்னதோடய இவங்க ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம துலுக்கனுங்களா வெளியில வாங்கடா அப்படின்னு சொல்லி, ஏன்டா வீட்டுக்குள்ள இருக்கீங்க வெளியில வாங்கடா அப்படின்னு சொல்லி என்ன ஒரு அராஜகமான போக்கு. அதாவது இவ்வளவு நாளா வந்து வடக்க எங்கேயோ இந்த விஷயங்கள்லாம் நடந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எங்கேயோ கண்ணுக்கு காணாத இடத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, மாட்டுக்கறி சாப்பிட்டதுக்காக ஒரு வயசான ஆளை அடிச்சு கொண்டிருக்காங்க, இந்த மாதிரி மாடை ஏத்திட்டு போனதுக்காக ஒரு பையனை அடிச்சு கொன்னாங்க, இந்த மாதிரி எவ்வளவோ சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. நம்ம வந்து காதால கேட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு அது நம்ம பக்கத்துல, அதுவும் தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல நடக்குது அப்படின்னா வந்து இது உண்மையிலே ரொம்ப வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். பிரச்சாரத்துக்கு வந்த இடத்திலேயே எந்த அராஜகம் பண்றாங்க அப்படின்னா, ஒருவேளை இவங்க ஜெயிச்சு மூணாவது வாட்டி ஆட்சியில் அமர்ந்துட்டாங்க அப்படின்னா வந்து தமிழ்நாடு வடக்க என்ன சம்பவம் நடந்துகிட்டு இருக்கோ அதே மாதிரியே தமிழ்நாடு சுடுகாடா மாறும் கண்டிப்பா. அதுல மாற்று கருத்தே இல்லை. இன்னும் ஜெயிக்கவே இல்லை, பிரச்சாரத்துக்கு தான் வந்திருக்கிறாங்க. அதுக்குள்ள அங்க ஜெய் ஸ்ரீராம் கோஷம், முஸ்லிம்கள் மேல அராஜகம், அவங்கள அடிக்கிறது, இந்த மாதிரி துல்கருங்களா வெளியில வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம அவங்கள திட்டுறது. அதுக்குள்ள ஜெயிக்கவே இல்லை. ஆனா ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா ஒரு முஸ்லீம் வந்து தெருவுல இறங்கி நடக்கவே முடியாது. அதாவது இவங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் ஒற்றுமையா இருக்கக்கூடிய இந்தியா இவங்களுக்கு வேண்டாம். மனு நீதி அடிப்படையிலான பாரத் அப்படிங்கிறதா இவங்களுக்கு வேணும். அதுவும் அந்த பாரத் வந்து எதிர்கட்சியே இல்லாம இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு பாரத் தான் இவங்களுக்கு வேணும். அதுக்காக இவங்க எந்த ஒரு எல்லைக்கு வேணாலும் போவாங்க. மத கலவரத்தை தூண்டுவாங்க, அடுத்த மதத்தவரை வந்து அடக்கி வைப்பாங்க, எப்படி இல்லாம கூட ஒழிப்பாங்க. அதுக்கான தனது சர்வாதிகார வேலையை செய்யறதுக்கு இவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் மூணாவது வாட்டி வரணுமா? வந்தா என்ன ஆகும் இங்க உள்ள நிலைமை? ஆனா இப்ப நிலைமை என்ன ஆகி போச்சுன்னா, நாளாக நாளாக வந்து கருத்து கணிப்பு எல்லாமே வந்து இந்த பாஜகவுக்கு எதிராகவே இருக்கு. அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த வாட்டி நம்ம ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். அதனால பாஜகவுக்கே உரித்தான தனது தில்லாலங்கடி வேலையை வந்து இவங்க திருப்பி தொடங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத சொல்றாங்க. அதாவது மணிப்பூர்ல வந்து ஏற்கனவே கலவரம் பண்ணி அங்க நாசப்படுத்திட்டாங்க. அது போதாதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து மார்ச் முப்பதாம் தேதி ஈஸ்டர் பண்டிகை நடந்துச்சு. அந்த ஈஸ்டர் பண்டிகைக்கு வந்து அங்க உள்ள பாஜக அரசு வந்து ஒரு அறிவிப்பு அறிவிக்குது. என்ன அறிவிப்பு அப்படின்னா வந்து ஈஸ்டர் பண்டிகை அன்னைக்கு எல்லாரும் வேலைக்கு வந்தே ஆகணும். அந்த மார்ச் முப்பதாம் தேதியை வந்து அரசு வேலை நாளாக அறிவிக்கிறாங்க மணிப்பூர்ல ஆளக்கூடிய பாஜக அரசு. இதுல ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, மார்ச் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில தான் அவங்களுக்கு வந்து ஈஸ்டர் பண்டிகை வருது. இதே மற்ற நாளா இருந்தா கூட ரைட் ஓகேன்னு ஒத்துக்கலாம். ஆனா ஞாயிற்றுக்கிழமை அந்த ஈஸ்டர் பண்டிகை வருது. பர்டிகுலரா அன்னைக்கு அறிவிக்கிறாங்க, ஈஸ்டர் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாங்க அரசு வேலை நாளாக அதை அறிவிக்கிறோம், சனி ஞாயிறு எல்லாரும் வேலைக்கு வந்துருங்க அப்படின்னு. இது வந்து அடுத்த மதத்தின் மேலுள்ள வெறுப்பை அப்பட்டமா காட்டுது. இந்த பாஜக அரசு வந்து அடுத்த மதத்தின் மேல வந்து எந்த அளவுக்கு வெறுப்பு வச்சிருக்காங்க அப்படிங்கறத வந்து அப்பட்டமா காட்டுது. ஏன் அந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா வந்து மணிப்பூர்ல வந்து குக்கி கிறிஸ்தவர்கள் வந்து நாற்பத்தி ஒரு பெர்சன்ட் இருக்கிறாங்க, மெய்த்தி இந்துக்கள் வந்து ஐம்பத்தி ஒன்பது பெர்சன்டேஜ் இருக்கிறாங்க. அதாவது இந்த நாற்பத்தி ஒரு பெர்சன்டேஜ் இந்த இவங்க கிறிஸ்தவர்களை நம்ம எதிர்த்தோம் அப்படின்னா இந்த ஐம்பத்தி ஒன்பது இந்துக்களுடைய, அதாவது மெய்த்தி இந்துக்களுடைய ஓட்டு நமக்கு கிடைக்கும். இதுவும் இல்லாம அங்க பாஜக இல்ல, பாஜக உடைய கூட்டணி கட்சி தான் அங்க வந்து தேர்தலில் நிக்குது. அப்ப அந்த ஓட்டு ஃபுல்லாமே வந்து கூட்டணி கட்சிக்கு வந்து சேரும் அப்படிங்கறதுனால எவ்வளவு பெரிய தில்லாலங்கடி வேலை. ஆஹ் இதே மாதிரிதான் போன ரம்ஜான்ல உத்தரப்பிரதேசத்துல வந்து எல்லா மாணவர்களும் அன்னைக்கு ஸ்கூலுக்கு வரணும், ஏன்னா நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து இப்ப மாணவர்களுக்காக உரையாற்றுறாரு, அதனால நீங்க வந்து ஸ்கூலுக்கு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசல போன ரம்ஜான் அன்னைக்கு எல்லா மாணவர்களையும் கட்டாயப்படுத்தி ஸ்கூலுக்கு வர வச்சாங்க. ஏன்னா அவங்க ரம்ஜான் பண்டிகை கொண்டாடுறதை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அடுத்த மதத்தின் மேல வந்து வெறுப்பு இருந்தாதான் இதை செய்ய முடியும். கரெக்டா அந்த ரம்ஜான் பண்டிகை அன்னைக்கு மோடி வந்து ஏன் உரையாற்றுறாரு? ஏன் ஒரு வருஷத்துல வேற நாளே இல்லையா?
அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏன் பர்டிகுலரா இவங்க வந்து இங்க அரசு வேலை நாளா ஏன் அறிவிக்கணும்? ஏன்னா இவங்க வந்து இந்த குக்கி கிறிஸ்தவர்கள் வந்து ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடக்கூடாது. இப்படி இவங்க சந்தோஷமா அன்னைக்கு நம்ம ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடலான்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அன்னைக்கு பார்த்து பர்டிகுலரா சனி ஞாயிறு வந்து அரசு வேலை நாளா நாங்க அறிவிக்கிறோம், நீங்க வந்து எல்லாரும் ஆபீஸ்க்கு வந்துருங்க, வேலைக்கு வந்துருங்க அப்படின்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? என்னடா நம்மளை போட்டு இந்த அளவுக்கு அமுக்குறாங்கடா, ஏற்கனவே இப்பதான் ஒரு கலவரத்தை பண்ணி முடிச்சிருக்கிறாங்க, அதே இன்னும் ஓஞ்ச பாடு இல்லை. ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி எவ்வளவோ உயிர்களை கொலை பண்ணி கொத்துயிரும் கொலையுருமா கொன்னாங்க. அதே இன்னும் வந்து தீர்ந்த பாடு இல்ல, அதுக்குள்ள இப்படி ஒரு வெறுப்பு. கடைசியில நாகா மாணவர்கள் அமைப்புன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கடுமையா இதை எதிர்த்ததுனால சரி சரி இதை நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அதை வாபஸ் வாங்கினாங்க. அதே மாதிரி தோல்வி பயத்துல எதிர்கட்சிகளை வந்து சுத்தமா எந்திரிக்கவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா இவங்க வந்து நம்ம எப்படி தோத்துருவோம்னு தெரிஞ்சு போச்சு இவங்களுக்கு. அதனால எதிர்கட்சிகளை வந்து நம்ம அடக்கி ஒடுக்கி வைக்கணும், அவங்கள வந்து எந்த ஒரு பிரச்சாரம் பண்ண விடக்கூடாது, அவங்கள வந்து நம்ம எந்திரிக்கவே விடக்கூடாது, அவங்கள வந்து அடக்குமுறையில வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கான நிறைய வேலையை தில்லாலங்கடி வேலையை பாஜக பண்ணிக்கிட்டே இருக்கு. காங்கிரஸ் கட்சியோட அக்கௌண்ட் வந்து சீஸ் பண்ணி வச்சிருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் வந்து வருமான வரிக்கு வந்து அபராதம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, ஏன் வருமான வரிக்கு அபராதம் கட்டணும் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சு காலகட்டத்துல வந்து வருமான வரி கட்டுறதுக்கு காலதாமதம் ஆயிடுச்சான். அதுல ஒரு சில முரண்பாடுகள் இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே அந்த அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. காங்கிரஸோட பணம் வந்து நூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாயை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அதை வந்து இயங்க விடாம முடக்கி வச்சிருந்தாங்க. இப்போ மேலும் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு கோடி வந்து வருமான வரிக்கு வந்து நீங்க அபராதம் கட்டணும். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சு காலகட்டத்துல வந்து நீங்க கட்டின வருமான வரியில வந்து முறைகேடு நடந்திருக்கு, அதனால நீங்க வருமான வரிக்கு வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் நீங்க அபராதம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் உடைய அக்கௌண்ட்டை கம்ப்ளீட்டா முடக்கி வச்சிருக்காங்க. இவங்களை இப்படியே விட்டோம் அப்படின்னா கடைசியில இந்த நாட்டுல நம்மளால வாழவே முடியாது. ஏற்கனவே பத்து வருஷம் ஆட்சி பண்ணி வந்து இவங்க உண்டாக்குனது வந்து மத கலவரம் மட்டும்தான். கடவுளின் பேர்ல மக்களை நல்லா ஏமாத்தி மத கலவரத்தை தூண்டி அடுத்த மதத்தின் மேல வெறுப்பை விதைத்து அப்படித்தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் மூணாவது முறையாவும் இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா மற்ற எந்த மதத்தவருமே வந்து தெருல நடந்து கூட போக முடியாது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த கோவை சம்பவம். சும்மா வீட்டுல தொழுதுகிட்டு இருந்தவங்கள கதவை தட்டி வம்பிழுத்து வெளியே இழுத்து இப்படி துலுக்கணுங்களா தைரியம் இருந்தா வெளியில வாங்கடான்னு சொல்லி அவங்கள வந்து அந்த பையனை போட்டு அடிச்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு கோஷம். தேர்தல் பிரச்சாரத்துல எதுக்கு ஜெய் ஸ்ரீராம் கோஷம்? பாஜகவுடைய தேர்தல் பிரச்சாரத்துல ஜெய் ஸ்ரீராம் கோஷம் எதுக்கு? சரி, அப்படியே நீங்க சொல்றீங்க, அது உங்களுடைய கடவுள் நம்பிக்கை இருந்துட்டு போட்டோம். ஆனா அவங்க தொழுதுகிட்டு இருக்காங்க, ரம்ஜான் அன்னைக்கு நோன்பு வச்சு அப்பதான் மகரிப் நேரத்துல நோன்பு திறந்துட்டு தொழுதுகிட்டு இருக்காங்க, நல்லா தெரியுது. அந்த பையன் வந்து சொல்றான் வீட்டுல எல்லாரும் தொழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அவங்கள வெளியில வர சொல்லி வற்புறுத்துறான்.
வெளியில வா அப்படின்னு தொழுதுகிட்டு இருக்கவங்க எப்படி வெளியில வருவாங்க? தொழுது முடிச்சா தானே வெளியில வர முடியும். அதுக்குள்ள பொறுமை இல்லாம போட்டு jai sri ram jai sri ram கோஷம் போடவும் அந்த பையன் நௌசாத்துங்கிற பையன் தொழுது முடிச்சுட்டு வெளியில வர்றான். வெளியில வந்து ஏன்டா கத்துறீங்க, jai sri ram ஏன்டா கத்துறீங்க, நாங்க வரத்தானே செய்வோம் அவங்க கூட வாக்குவாதம் பண்ணி அவனை அடிச்சு நான் பெயிலபிள் அஃபென்ஸ்ல வந்து அவனை கைது பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க. அதுவும் இல்லாம அடிச்சு அவனை ஜிஹெச்ல அட்மிட் பண்ணி மறுநாள் ஜிஹெச்ல இருந்து அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டு போயிருக்கிறாங்க. இந்த கொடுமை எல்லாமே வந்து பாஜக ஆட்சியில மட்டும்தான் நடக்கும். தயவு செய்து எல்லாரும் சுதாரிச்சுக்கிடுங்க. இந்த பாஜக வந்து தேர்தலில் தோக்குறது மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா அழிச்சிடணும், இருக்கவே கூடாது. களை இருந்துச்சுன்னா புடுங்கி போடுறது இல்லையா, அதே மாதிரி இந்த பாஜக கட்சியை புடுங்கி மண்ணோட மண்ணை ஆக்கி மண்ணுக்குள்ள போட்டு மூடிடணும். அப்பதான் மனுஷங்க நிம்மதியா வாழ முடியும். அதுவும் இல்லாம இப்ப ஏற்கனவே க கள நிலவரம் மாறி போனதுனால இப்ப தமிழ்நாட்டுல வந்து ஒட்டுமொத்தமா திமுக தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இந்த அண்ணாமலை அதனாலதான் ஆடு மாதிரி என்ன பேசுறோம் என்ன செய்யறோம் அப்படிங்கிறது தெரியாம ஏதோ மண்டைக்கு வந்ததை உளறிட்டு கிடக்குறாங்க. அதனால தோல்வி பயத்துல இவங்க என்ன செஞ்சாலும் செய்வாங்க. அந்த மாதிரி கட்சி தான் இந்த பாஜக கட்சி. சுதாரிச்சுக்கிடுவோம். மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Riyath's Media. நான் உங்கள் ரியாத்.